Welcome to my channel Ravi Pava Astro TV, வாழ்வின் அடையாளம்.
திருச்சிற்றம்பலம். அன்புள்ளங்கொண்ட அந்த அளவுக்கெல்லாம் நல்லா தெளிவாக வச்சுருக்கார் சாமி. அன்புள்ளங்கொண்ட அடியார் பெருமக்களே, ஜோதிட பெரியோர்களே, உங்கள் எல்லோருக்கும் இந்த இனிய பொழுதினுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எப்படி என்ன எனக்கு ஒன்றும் புரியல. ஏதோ ஏழுமலை கூப்பிட்டான், ஐயா அந்த படம் வேணும்னா சரி நானே கொண்டு வர்றப்பா அப்படின்னேன். சரின்ட்டு எடுத்துகிட்டு வந்து அவன் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லி அப்படி சொன்னா, அப்படி இல்லையா நானே வர்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இது பண்ணிட்டேன். இங்கே என்ன சொல்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். சுவாமியுடைய திருநாமம் வந்து அக்னீஸ்வரர். அந்த அக்னீஸ்வரர் வந்து எப்படி உருவானார் அப்படின்னா, முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்ட சுயம்பு மூர்த்தி. முருகப்பெருமான் வந்து திருச்செந்தூரில் சூரபத்மனா வதம் பண்ணுறாரு. சூரபத்மனா வதம் பண்ணதுக்கப்புறம் அவரால் தேவலோகம் போக முடியல, பிரம்மஹத்தி தோஷம் ஆகிடுது. அந்த பிரம்மஹத்தியோட பூலோகத்தில் சுற்றிட்டு இருக்கார். திருமுருகம்பூண்டியில் தன்னுடைய வேளாள தீர்த்தம் எடுத்து சுவாமிக்கு பூஜிக்கிறார். அப்போ அவருடைய தோஷம் நிவர்த்தி ஆகலை. அதன் பிறகு இங்கே காவிரிக்கரையில் வந்து நாரதருடைய உபதேசம் பெறார். என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது, ஐயனே கொடூரமான செஞ்சிருக்கோல அந்த குழப்பம் விடலை. அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது சிவனை நோக்கி அக்னியாகம் பண்ணுங்க, அவர் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். அப்போ இங்கே அமர்ந்து அக்னியாகம் பண்ணுறார் முருகன். அந்த அக்னியிலிருந்து வெளிப்பட்டது தான் அக்னீஸ்வரர். அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து அந்த பிரம்மஹத்தி நிவர்த்தி ஆகுது. அதன் பிறகு தான் தேவலோகம் போகிறாரு. திருமணமெல்லாம் திருமணத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி இது. சுவாமி வந்து சுயம்பாக இருப்பார், அப்படியே தீப்பிழம்பாக இருப்பார். அதில் ஒரு மிராக் என்னென்னா, சுவாமி ஆத்மா ஆத்மா பிரார்த்தனை பண்ணி உத்து நோக்கி பார்த்தோம்னா அங்கே எந்த உருவமும் கிடையாது. ஆனால் ஒவ்வொருத்தருடைய மனநிலைக்கு தகுந்த மாதிரி அங்கே ஒரு காட்சி தெரியும். அது வந்து ஒரு பெரிய மிராக். வேண்டத்தக்க தருவனை வேண்ட முழுதும் தருவனை அப்படிங்கிற மாதிரி எந்த பொருளை நாம் நினச்சி கேட்குறோமோ அதை அதிகபட்சம் 8 to 10 நாள் அதை சரி பண்ணி கொடுத்துருவார். திருமணத்தடை எங்கிட்ட வந்து ஜாதகமே ஒரு 1000 ஜாதகம் இருக்குங்க. அதில் ஜெராக்ஸ் மட்டும் தான் வாங்கி வச்சுக்குவேன். சுவாமிக்கு பின்னாடி வச்சு பிரார்த்தனை பண்ண தினமும். இந்த திருமணத்தடை உள்ளவங்க, நோய் உள்ளவங்க, அதாவது நிறைய சொல்லலாம். அது என்னுடைய வாழ்வியல் வந்து எங்கேயோ போனது, அதை அப்படியே கொண்டு வந்து ட்ராக் பண்ணி கொண்டு வந்து சுவாமி நிறுத்திட்டார். என்னுடைய நான் செய்யலை, அவன் செய்கிறான். கிட்டத்தட்ட ஒரு 30 to 35 வருஷம் நான் அங்கேயே பண்ணிகிட்ருக்கேன். அது எனக்கு ஒருத்தர் இருந்தார் குரு. அவருக்கு 2 கண்ணு தெரியாது, 2 காது கேட்காது. அவர் தான் அங்கே பூஜை பண்ணிட்டு இருந்தார். அவரை தினப்படி அழைச்சி கொண்டு போய் விட்டுட்டு பூஜையை முடிச்சுட்டு கொண்டு வந்து விடுறதான் என்னுடைய வேலை. இந்த வேலை கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷமாக நடந்தது. இந்த 17 வருஷத்தில் அவருக்கு தேவைகள் என்னவோ அந்த தேவைகளை அவருக்கு நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிறத ஆண்டவங்கிட்ட விண்ணப்பத்தை வச்சேன். அப்போ விண்ணப்பத்தை வச்ச போது சுவாமி என்ன பண்ணார், அவருக்கு தேவையானது எல்லாமே செஞ்சு கொடுத்தார். அந்த 6 மாதத்தில் அவருக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுத்து, கல்யாணம் அவங்க போய் பெரிய பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சு எல்லா இதுவும் பண்ணி செழிப்பாக வந்துட்டார். அப்போது அதே அம்மா சொல்கிறாங்க ஒரு காலத்தில், நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா, என்னுடைய பேர் முருகேசன் ஐயா, முருகேசன் நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே போயிருமா, நமக்கு விடிவுகாலமே கிடையாதா அப்படிங்கிறாங்க. நமக்கும் ஒரு விடிவு காலம் உண்டுமா, அமைதியாக இருங்க, ஒரு 6 மாதம் பொறுங்க. அதே மாதிரி 6 மாதத்தில் தோசையை பரட்டி போட்ட மாதிரி பண்ணிட்டார் சுவாமி. உச்சத்துக்கு வச்சிட்டார். சாப்பாட்டுக்கு இல்லாத நேரத்தில் இறைவனே கதின்னு உட்காந்துருப்போம். சகல சௌரியம் வந்துருச்சுன்னா சாமியை மறந்துடுவோம். இது மனித இயல்பு. அப்போது எந்த நிலையிலையும் இறைவனை நாம் விடப்படாது. அப்போது ஒரு காலம் இந்த வீட்டில் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள்னால அவர் வந்து கோயிலில் பூஜை பண்ணும்போதெல்லாம் நோய் நோய் நோயின்னு ஏதாவது ஒன்று சொல்கிறது. எனக்கு அப்போ வந்து எதுவுமே தெரியாது. ஒரு ஒரு பாட்டு திருவாசகம் பாட தெரியாது, தேவாரம் பாட தெரியாது, எதுவுமே தெரியாது. ஏதோ பாடுறவங்கள்ட்ட கேட்டுப்பேன், அவ்வளோதான். இன்ன வரைக்கும் நான் உட்காந்துலாம் பாடினது கிடையாது. அதுவாக கேள்வி ஞானம் தான். அப்போ என்ன பண்ணுறேன், ஐயா ஏன் இப்படியே பண்ணுறீங்க, மனம் ரொம்ப வலிக்குது. அப்போல்லாம் சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கே ரேஷன் அரிசி தான். இப்போ நயம் பொன்னி அரிசி பண்ணும்போது அவருடைய மனநிலை சரியில்லை. அப்போது நான் கேட்குறேன், இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா சுவாமி, ரொம்ப நல்லவா, அப்படியெல்லாம் பண்ணலாங்களா, ஏன் பேசுகிறீங்க திட்டுறீங்க, வீட்டு தான் வீட்டோட முடிச்சுக்க, இங்கே வந்துட்டால் தெளிவாருங்க, அதெல்லாம் உனக்கு தெரியும். ஆனால் அவர் வந்து எனக்கு வந்து என்னை ஈன்றெடுக்காத ஒரு தகப்பன், என்னை நல்லா வச்சுருந்தார். இடையில வந்தவங்க தான் அவருடைய மனநிலையை மாற்றிட்டாங்க. இன்னமும் அவருக்கு கண்ணு தெரியாது, அப்போ வந்து அவர் சுயநலவு இல்லாமல் இருக்கார். அவர் நல்லபடியாக அவரை கூட்டிகிட்டு போகணும் சுவாமி. அப்போ என்ன ஆயிடுச்சு, அந்த அம்மாட்ட சொல்கிறேம்மா, கோயிலுக்கு வந்தால் அந்த பூஜை புனஸ்காரம் பண்ணுறதுல மனசே இல்லை, தப்பு தப்பாக பண்ணுறாரு, மனசு ரொம்ப வலிக்குது அப்படின்னு கேட்டபோது அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, அந்த சனியனை விட்டு தொலைனா இந்த சனியன் கேட்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ச்சு. அந்த ஒரு நாள் அந்த படிவாசம் முடித்தது தான் நான். இனிமேல் நான் அந்த வேலைக்கு நான் வரமாட்டேமா. என்னுடைய எண்ணம் என் உயிர் உள்ள வரைக்கும், அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த பணி நடக்கும், அப்படி தான் எடுத்து பண்ணினேன். இனி நான் உள்ளே வரமாட்டேன், யாரை வச்சு பண்ணுவீங்களோ பண்ணிக்கங்க அப்படின்ட்டு வந்து சுவாமிகிட்ட உட்காந்து ஏன்னு அழுதுட்டு உட்காந்துட்டேன். என்ன ஏன் இப்படி சொல்கிறாங்களேன்ட்டு. மனசு அந்த விடிய விடிய தூக்கம் இல்லை, அந்த பகல் ஃபுல்லாக மனசு சரியில்லை, அந்த நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லை. ஒரு தன்னைத்தானே ஒரு மனசு அப்படியே சொல்லுது, டே பண்ணுடா, இது என்னடா பெரியது அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த முதல் நாள் நானே அதிகாலையில் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பூஜை பண்ணுறேன். பூஜை பண்ணி நைவேத்தியம்லாம் பண்ணி ரெடி பண்ணி பூஜையை முடிச்சாச்சு. அந்த நாள் யாருமே வரல. என்னைக்கு உள்ளே போய் சுவாமியை தொட்டு தொடங்கி பண்ணணும், அன்னைக்கு வெளியே வந்தவர் தான் சுவாமி. சும்மா சுமக்க முடியாத மாலை சென்னையிலேருந்து ஒருத்தன் கொண்டு வரான். அதை போட்டு அழகு பார்த்து என்னைக்கும் இப்படியே இருந்தால் நல்லா இருக்குமேயா அப்படின்னு மனசார் அழுதது தான். இன்ன வரைக்கும் அப்படித்தான் இருக்கார். ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான அலங்காரம். ஒவ்வொரு ஒரு நாளைக்கு பூஜைக்கு தேவையானது மட்டும் ஒரு 3000 ரூபா ஆகும். அது எப்படி வருது என்ன பண்ண தெரியாது.
தேவைகள் என்னவோ அத்தனையும் சுவாமி கொடுத்துட்றாரு. அப்போது அது என்ன ஆயிடுச்சு, பழைய கோயிலெல்லாம் டெமாலிஷ் பண்ணி அதே கோயிலை அப்படியே அதே கல்லை ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டீம் ரெடி பண்ணுறோம். அப்போ இதெல்லாம் பிரித்து பண்ணுறோம். அதாவது நிறைய கதை இருக்குது, அது சொல்ல முடியாது. அப்போ இதெல்லாம் பழைய கோயிலெல்லாம் புனரமைச்சிட்டேன். அந்த கோபுரமெல்லாம் சுத வேலையெல்லாம் பண்ணி எல்லாம் ஓர்ஸ் பண்ணி அது பண்ணும்போது அப்புறம் ஒரு டீம் ரெடி ஆகும். டீம் ரெடி ஆனோடனே என்ன பண்ணுறாங்க, எல்லாம் பிரித்து வேலை பார்த்தலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ பிரித்து வேலை பார்ப்போம் அப்படின்னு பிரித்து வேலை பார்க்கும்போது 35 லட்ச ரூபா தேவை. இந்த 35 லட்ச ரூபா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு யாருக்குமே புரியல. சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பிரிக்க ஆரம்பித்தாச்சு. பிரித்ததுக்கப்புறம் தான் தெரியுது, பிரித்து கீழே போடும்போது கல் பூரா ஒன்றுக்குமே ஆகாது, இது எந்த காலம் கட்டினதோ தெரியாது. கடைசியில் எல்லாமே வேஸ்ட், எல்லாம் தூக்கி போட்டுட்டு சரி இறங்கியாச்சு பண்ணுவோம். நம்ம டீமில் 2-3 பேர் இருக்காங்க, அவங்க எல்லாம் பிஸ்னஸ்மேன். அவங்க வர்ற வருமானத்தில் ஒரு பகுதி சுவாமிக்கு, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 25லேருந்து 30 கோடி ரூபா செலவாயிருக்கு. யாருக்கிட்ட இன்னும் இது வரைக்கும் போய் கேட்டது கிடையாது. நீங்கள் ஏதாவது பண்ணுங்கன்னு கேட்டது கிடையாது. அதே மாதிரி வரக்கூடிய பக்தர்கள்கிட்ட நீங்கள் ஏதாவது செய்யுங்க பண்ணுங்க அந்த விண்ணப்பமும் கிடையாது. உங்களுக்கு என்ன தேவை வாங்கிக்கிங்க, சுவாமி நல்லா ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணிங்க. அதே மாதிரி தட்டத்தில் காணிக்க வாங்காத ஆலயம் நம்ம ஆலயம். தட்டத்தில் எப்போவுமே காசு வாங்குற பழக்கம் இல்லை. ஆத்மா ஆத்மா வரணும், எல்லாரும் இறைவனை கும்பிடணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், அப்படித்தான் இருக்காங்க. வந்தவங்க அத்தனை பேரும் நல்லா தான் இருக்காங்க. அப்போது அதே மாதிரி இப்போ திருப்பணி நடந்திருக்கு. இது வரைக்கும் எந்த எஸ்டிமேட்டும் கிடையாது. எங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு 10 லட்ச ரூபா பணம் இருக்குங்கிற வார்த்தையும் வந்தது கிடையாது. நாளைக்கு 10 லட்சம் பணம் வேணும், சுவாமிகிட்ட உட்காந்து பிரார்த்தனை பண்ணால் போதும், அடுத்த நாள் பணம் வந்துடும். அது யார் வர்றானே தெரியாது. ஐயா இந்தாங்க ஒரு 2 லட்சம், 5 லட்சம், 4 லட்சம் அந்த மாதிரி வந்துடும். இதில் சும்மா சிம்பிளாக சொல்கிறேம்மா, பூரா சொன்னால் பொழுது பத்தாது. அதே மாதிரி நம்ம கோயிலினுடைய ட்ரஸ்ட்டு தலைவர், அக்னீஸ்வரர் வழிபாட்டு மன்றத்தினுடைய தலைவர், திருநீர் வச்சுட்டு போனால் ஆஃபீஸ்க்குள்ளே விட மாட்டார். செருப்பை கழட்டிடுறா, எவனோ திருட்டு பையன் வராண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள், பக்கா தீக்கா, அவர் தான் இப்போது தலைவர். அந்த ஒரு மனுஷன் மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு 6 கோடி ரூபா கொடுத்துருப்பார். அவர் ஒத்த மட்டும் குறைஞ்சது. அவருக்கு ஞானம் 70ல் கிடைக்கிது, 70 வயசில். இப்போ அவருக்கு 81, 82 சம்திங். பேரெல்லாம் சொல்லக்கூடாது, பேர் சொன்னாலும் அவருக்கு பிடிக்காது, அவர் யாருங்கிறதே தெரியக்கூடாது, அப்படி போயிட்டு இருக்கவர். ஒவ்வொரு நாளும் அவர் பெரிய டாக்டருங்க. அந்த டாக்டர் சம்மந்தப்பட்ட ஃபைலும் டாக்டர் பட்ட அந்த படிப்பு அந்த திங்கிங்கில் தான் அவர் போயிட்டுருப்பார். ஒரு நாள் ஒரு வேலைக்காக வர்றார். அப்போ வந்த உடனே ஒரு 2 மணி இருக்கும். அவங்க மச்சான் பையன் கூட்டிகிட்டு வர்றார். வாங்க மாமா ஒரு முறை கோயில் போயிட்டு வரலாம். டேய் எனக்கு அதை பழக்கமே இல்லை, நீ என்ன போய் கூப்பிட்ற? இல்லைங்க, அவங்களுக்கு ஒரு ரொம்ப பெரிய கஷ்டம். அப்போது இந்த இடத்த விற்கணும், ஒரு இடம் இருக்குது கரூரில் முக்கியமான இடத்துல. அப்போ அதை விற்றுட்டா ஒரு மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறதுக்காக வந்து கேட்குறாங்க. அப்போது வந்து கேட்குறார், இந்த மாதிரி அந்த இடத்த விற்கணுங்க, அதுக்காக மாமா வந்திருக்கார் அப்படின்னு. அப்படியா? அப்போ சாமிகிட்ட விண்ணப்பிச்சு தீபாரணம் பண்ணி கொடுத்துட்டு அப்போ கேட்குறாங்க. கேட்டோடனே சொல்கிறேன், இந்த இடத்த விற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஒரு 3 மாதத்தில் இதை ஒட்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு.
அப்போ இதை கேட்ட உடனே அவர் வெளியே வந்துட்டார். இவன் என்ன லூசா, ஆளப்பாரு இவன் எப்படா வாங்க முடியும், எதுவுமே இல்லாமல் நிற்கதையாக வந்துட்டு இருக்கோம். ஏய் இதுக்கு தாண்டா அந்த கோயில் குளமெல்லாம் எனக்கு பிடிக்கிறது இல்லை, வாடா அப்படின்ட்டு வந்தார். ஒன்றும் இல்லைம்மா, 3 மாதம் சொல்லியிருக்காரு. 3 மாதங்கிறது 3 வாரம் போகிற மாதிரி ஆகிடும், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு. அதே மாதிரியா 3 மாதம் 90 நாள் முடிஞ்சு 91ஆம் நாள் அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்த 5.5 கோடி ரூபாய்க்கு கிரயம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கே உணருது, அப்போ நமக்கு மேலே ஒரு சக்தி நம்மளை இயக்குது, நாம தான் அறியாமல் போயிட்டுருக்கோம். வாழ்க்கையில் 70 வருஷத்தை வீணடிச்சிட்டேன்டா. அவர் பேர் கார்த்திகேயன். கார்த்தி, இனி நீ எங்கெல்லாம் கூப்பிடியோ நாங்கெல்லாம் வருவேன் அப்படின்ட்டு அதிலிருந்து அவர் ஆரம்பிச்சதான் பாடல்பட்ட ஸ்தலம் அத்தனையும் போய் சேர்ந்துட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டார். பாடல்பட்ட ஸ்தலத்தை இப்போ 3வது முறையாக போயிட்டுருக்காரு. அவர் டியூட்டி முடிஞ்சு ரூம்குள்ளே வந்துட்டார்னா டோட்டலாக எல்லா ரூமு விளக்கெல்லாம் அடைச்சிட்டு இருட்டில் தான் இருப்பார். அவர் கேட்கக்கூடிய ஒரே மொழி திருவாசகம், தேவாரம், இதை மட்டும் தான் கேட்டிருக்கார். திருநீர் பூசாத மனுஷன், சாமி இருக்கார். எப்போ இப்போ பேசுறது எல்லாமே ஏய் நான் சொல்லப்பா சிவபெருமான் சொல்கிறார். இப்போ பேச ஆரம்பித்தாலுமே நான் இந்த விளக்கத்தை சொல்லப்பா, ஆண்டவன் சொல்ல சொல்கிறேன், நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அந்த நிலைக்கு அவர் வந்துட்டார். அது மாதிரி நிறையாங்கம்மா சொன்னால் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஏகப்பட்ட திருமணங்கள் சொல்லக்கூடாது, இவ்வளவு தாலி இருக்குது. மாங்கல்யம் செலுத்துகிறேன் அப்படின்னு வந்து வேண்டிட்டா அவனுக்கு மாங்கல்யம் கூடிரும், ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி. அது மாதிரி நிறையா இந்த கலியுகத்தில் அக்னீஸ்வர பெருமான் வேண்டத்தக்கது அறிவை நீ வேண்ட முழுதும் தருவை நீ, என்ன கேட்டு எவன் வர்றானோ அத்தனை பேர்த்தையும் வச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களும் கீழ் நோக்கி செல்லக்கூடிய பொருள், மேல் நோக்கி செல்லக்கூடிய ஒரே பொருள் அக்னி மட்டும்தான். இங்கே வந்தால் மேலான வாழ்வழித்து சுவாமி எல்லாரையும் நல்லா தான் வச்சுருக்காரு. நீங்களும் வந்து இறைவனுடைய அருள் பெற வேண்டும் பணிவன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். அம்மா, இந்த படம் இருக்கே, சுவாமி படம், நீங்கள் ஒன்று ஒன்று வச்சுங்க. இந்த படத்தில் பின்னாடி ஸ்கேனிங் இருக்குது. உங்களால் ஆனது 1 to 5 தேதியில் ஜிபே பண்ணிடுங்க. 100, 200, 500, 1000, அது உங்களுக்கு ஆண்டவன் என்ன உணர்த்துறாரோ அது பண்ணுங்க. ஆனால் மினிமம் இதையும் சொல்லிடுறேன். இது எதுக்காகன்னா, கோயிலெலாம் வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு 40% வேலை தான் முடிஞ்சிருக்குங்க. 2006 லாஸ்ட்டில் ஆரம்பித்தது, இன்றைக்கி 17-18 வருஷமாக வேலை நடந்துட்டுருக்கு. இன்ன வரைக்கும் ஒரு பொருள் இல்லை அதனால் வேலை நிற்குதுங்கிற வார்த்தை வந்தது கிடையாது. வேலை ரொட்டேனாக போயிட்டே தான் இருக்கும். டோட்டலாக கோபுரம் வரைக்குமே கற்கோயில். ஒரு முறை வந்து பாருங்கள், அதனுடைய வேலை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த இதெல்லாம் நீங்கள் இது எதுக்காகன்னா HRNC உள்ளே வர்றதுக்கு முயற்சிக்கிறாங்க. அதனால் நாங்கள் ஒரு 5000 பேர் டீம் ரெடி பண்ணணும். அதுக்காக இந்த ஸ்கேனிங், வேறு ஒன்றுக்கும் கிடையாது. பொருள் வேணுங்கிறதுக்காக கிடையவே கிடையாது. இது எங்களுக்கிட்ட உறுப்பினர் 5000 பேர் வேணும். அந்த உறுப்பினருக்காக இதை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ 1000க்கு மேலே போயிடுச்சு. போன மாதம் தான் ஆரம்பித்தோம், 1000க்கு மேலே போயிடுச்சு. அதனால் இதில் விருப்பப்படுறவங்க எல்லாருமே இதில் ஒரு கார்டு வாங்கிங்க. உங்கள் ஃபோன் நம்பரு, ஊரும் பேரும் எழுதிருங்க. நன்றி, வணக்கம்.